அட இந்த ஒரே வீட்டில் இத்தனை படங்களா? அட ஆமாங்க, அப்படி இந்த ஒரே வீட்டில் ஏகப்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன படம்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் இந்த வீடு எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தரலாம். karur மாவட்டத்துல இருந்து ஒரு 52 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல கடவூர் அப்படிங்கிற ஊர்ல தான் இந்த வீடு இருக்கு. இந்த வீட்டோட பேர் பார்த்தீங்கன்னா கடவூர் ஜமீன் பங்களா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இந்த வீட்டில் நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. நான் வந்து ஒரு சில படங்களை மட்டும் இந்த வீடியோல சொல்றேன். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது karthi நடிச்சு 2021 ரிலீஸ் ஆன sulthan படத்துல ராஷ்மிகாவோட வீட இந்த வீட்டை காட்டியிருப்பாங்க.
இவன் தோலை உருக்கிறதுக்கு முன்னாடி.
அடுத்ததா செகண்ட் பிளேஸ்ல விஜயகாந்த் நடிச்சு 1994 ரிலீஸ் ஆன பெரிய மருது படத்துல வில்லனோட வீடை இந்த வீட்டை கட்டியிருப்பாங்க.
வாங்க கர்ண மகாபிரபு வாங்க.
டேய், நீ வேணா துரியோதனா இருக்கலாம்.
அடுத்ததா தேர்ட் பிளேஸ்ல simbu நடிச்சு 2021 ரிலீஸ் ஆன ஈஸ்வரன் படத்துல simbu வோட இன்ட்ரோ சீனை வந்து இந்த வீட்டுக்கு முன்னாடி தாங்க எடுத்திருப்பாங்க.
தன் அணியின் மானம் பெரிதென மீண்டும் ஒரு முறை.
அடுத்ததா ஃபோர்த் பிளேஸ்ல ராமராஜன் நடிச்ச 1999 ரிலீஸ் ஆன அண்ணன் படத்துல பொன்வண்ணனோட வீடை இந்த வீட்டை காட்டியிருப்பாங்க. அடுத்ததா ஃபிஃப்த் பிளேஸ்ல விஷால் நடிச்சு 2018 ரிலீஸ் ஆன சண்டைக்கோழி 2 படத்துல ராஜகிரண் வந்து கோயிலுக்கு வர மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த சீனை வந்து இந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற கோயிலுக்கிட்ட தாங்க எடுத்திருப்பாங்க. அடுத்ததா சிக்ஸ்த் பிளேஸ்ல ராஜகிரண் நடிச்சு 1993 ரிலீஸ் ஆன அரண்மனை கிளி படத்துல வில்லனோட வீடை இந்த வீட்டை கட்டியிருப்பாங்க. அடுத்ததான் இந்த லிஸ்ட்ல செவன்த் பிளேஸ்ல இருக்கிறது முரளி நடிச்சு 1999 ரிலீஸ் ஆன ராணியன் படத்துல வில்லன் ரகுவரனோட வீடை இந்த வீட்டை தான் கட்டியிருப்பாங்க.
ஐயா ஐயா ஐயா, நடக்க கூடாது நடந்து போச்சியா?
என்னாச்சு?
உச்சந்தல பள்ளி இருந்தா உசுருக்கு ஆபத்து.
அப்புறம் இந்த படங்கள் மாதிரியே சிந்து நதி பூ, கைதி, காதல் அப்படின்னு ஒன்று நிறைய படங்களை வந்து இந்த வீட்டில் எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.